ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பிரண்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். பிரண்டையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு சுட சுட சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசையோடும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த குழம்பை வச்ச உடனே சாப்பிட்றத விட அடுத்தடுத்த நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னுமே அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். பிரண்டை குழம்பு வைக்கிறதுக்கு முதல்ல கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்துச்சுன்னா இந்த குழம்போட சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். அண்ட் ஹெல்த் வைஸுமே ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கை நிறைய பிரண்டையை சுத்தப்படுத்திட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெயோட பிரண்டையை சேர்த்துட்டு நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். பிரண்டை எந்த அளவுக்கு செவக்க வதக்கி விடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நமைச்சல் தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், பிரண்டை நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து பிரண்டை வதக்கின அதே கடாயில் மீதி இருக்கிற எண்ணெயில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஆறு பல் பூண்டு, பத்துலேருந்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது எப்போதுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மிளகாய்த்தூள் கருகிடாமல் அதோடய ஃப்ளேவர் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மிளகாய்த்தூள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். அடுத்து இன்னொரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பத்து பல்லு பூண்டு முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து பூண்டு நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா செவக்க வதங்கி வந்துருச்சு. அடுத்து கை நிறைய சின்ன வெங்காயம் முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டையும் எந்த அளவுக்கு செவக்க வதக்கி விடுறீங்களோ அந்தளவுக்கு நாள்பட குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சீக்கிரம் கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோட ரெண்டு தக்காளி பழம், ஒரு கொத்து கருவேப்பிலை, குழம்புக்கு தேவைக்கேற்ப உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து தக்காளி நல்லா குழைய வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கி வர்றதுக்குள்ளேயும் நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலா எல்லாம் ஆறடிச்சு இதை ஒரு மிக்சியில் சேர்த்துட்டு இந்த மசாலாவோடவே நம்ம வதக்கி வச்சுருந்த பிரண்டையும் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மசாலாவை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து தக்காளி எந்தளவுக்கு வதங்கியிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட நம்ம அரைச்ச பிரண்டை மசாலாவை சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சிட்டு புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளிக்கரைசலையும் தாளிப்போட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
இப்போ எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். அவ்வளோதாங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சிட்டு நல்லா சலசலன்னு கொதிச்சிட்ருக்குன்ட்டு. நல்லா அருமையான சுவையில் நம்ம தோட்டத்தில் இருக்கிற பிரண்டையை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான பிரண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சுட சுட சாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரண்டை குழம்பை வச்ச முதல் நாள் சாப்பிட்றத விட அடுத்தடுத்த நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.